இலங்கையை மையப்படுத்தி ஒரு அதிரடி நகர்வுகளை இந்தியா எடுத்துக்கொண்டிருக்கின்றதா? இது இன்றைய ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. எதற்காக இந்த கேள்வி முதன்மைப்படுத்தப்படுகிறது என்கின்ற பொழுது அதன் பின்னணியில் சில அரசியல் சார்ந்த விடயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஐநா மன்றத்தின் 60வது அமர்வில் இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானம் உருவாக்கப்பட்டு அது வரும் என்கின்ற நிலைப்பாடுதான் பரவலாக பேசப்படுகிறது. எனவே இலங்கைக்கு இது ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எல்லோராலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் இலங்கை இந்தியாவின் ஆதரவை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த விடயத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு நிலை உருவாகும் என்கின்ற கருத்துகள் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. எனவே இந்த நேரத்தை தான் இந்தியாவும் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறது என்கின்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். இந்தியாவை பொறுத்த மட்டில் பல காலங்களாக இலங்கையிலே தமிழர்களுக்கான சம உரிமை வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக அழுத்தமான பல கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் இலங்கை ஆட்சியாளர்கள் அதற்கான களங்கள் உருவாக்கப்படும் என்கின்ற உறுதிமொழிகளை கொடுத்து கொண்டு இருந்தால் கூட அவர்கள் அதை புறந்தள்ளக்கூடிய நிலைமையைத்தான் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லது தொடர்ச்சியாக அவைகள்தான் நடைமுறை கண்டுகொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். 13வது சட்ட திருத்தத்தை மையப்படுத்தியாவது தமிழர்களுக்கான தீர்வு கிட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுத்த பொழுது அதற்கு எதிரான களங்கள் உருவாக்கப்பட்டன. 13வது சட்ட திருத்தத்தை நாம் கையில் எடுக்கக்கூடாது என்கின்ற எதிர்ப்பலைகளை சிங்கள தலைவர்கள் உருவாக்கி அது ஒரு பெரிய எதிர்ப்பான களத்தை உருவாக்கி கொண்டு இருந்தார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் மாகாண தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை தமிழ் சமூகத்திடம் எழும்பியிருக்கின்றன. மாகாண உரிமையை மையப்படுத்தி எங்களுடைய அதிகாரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சிகளாவது எங்களுக்கு கிடைக்கட்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். தமிழ் கட்சிகளை சார்ந்த பெரும்பாலான தலைவர்கள் இதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு மாகாண தேர்தலை மையப்படுத்திய அந்த செயல்பாடுகளை உடனடியாக விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அரசிடம் அது சார்ந்த விடயங்களை குறித்து பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே மாகாண தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கின்றன. இந்த சூழலில் மாகாண தேர்தலை நடத்த வைப்பதற்கான களங்களை எப்படி எடுக்கலாம் என்கின்ற அடிப்படையில் இந்தியா தன்னுடைய செயல்பாடுகளை வரையறுத்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தும், அதற்கான அழுத்தங்களை இலங்கைக்கு கொடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது என்கின்ற கருத்துகளும் பரவலாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் இலங்கையை காப்பாற்றக்கூடிய கதாநாயகனாக அவ்வப்போது சீனா வந்துவிடுகின்ற காரணத்தினால் ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு ஆதரவான களத்தை சீனா எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது இந்தியாவிற்கு எவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்கும் என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. எனவே தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு பொன்னான வாய்ப்பு என்கின்ற நிலைப்பாட்டில் இந்தியா இருக்கிறது என்பதாகத்தான் பெரும்பாலானவர்கள் சொல்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்தமட்டில் இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடியது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பில் தமிழர்களுக்கான அணுகுமுறைகளை எடுத்துக்கொண்டு பயணிப்பது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்தியா மிக தெளிவாக இப்பொழுது இருக்கிறது. எனவே அதற்கான காய் நகர்த்தல்களை இந்தியா எடுத்திருக்கிறது என்கின்ற விடயங்கள் பரவலாகவே பேசப்படுகின்றன. குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் களங்கள் அல்லது தமிழர் தாயகத்தில் எழுதப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள், இவை அனைத்தின் பின்னணியிலும் இந்தியாவின் கை இருக்கும் என்பது பரவலாக அனைவரும் உணரக்கூடிய ஒன்று அல்லது அனைவரும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். தற்பொழுது முன்னாள் வடக்கு கிழக்கு பகுதியில் முன்னாள் மாகாண முதல்வராக இருந்தவர் வரதராஜ பெருமாள் அவர்கள். இந்த வரதராஜ பெருமாள் அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மாகாணம் அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் முதல் அமைச்சராக அவர் அங்கு பதவியை ஏற்றுக்கொண்டார். அதன் பின்பு ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களில் அவர் அங்கிருந்து இந்தியாவிற்கு வந்துவிட்டார். இந்தியாவில் ஒரிசாவில் அவர் தங்கியிருந்ததாக செய்திகள். ஒரிசாவில் தங்கியிருந்து அவ்வப்போது அவர் இலங்கைக்கு விஜயம் செய்துவிட்டு திரும்பி வருவது வாடிக்கை. ஆனால் அப்பொழுதெல்லாம் அவருடைய வருகைக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய களங்களை எந்த ஊடகங்களும் எடுத்துக்கொண்டதில்லை. எந்த ஊடகங்களும் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டதும் இல்லை. ஆனால் தற்பொழுது வரதராஜ பெருமாள் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கிறார் என்கின்ற செய்தியும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வலுவடைகின்றன. ஊடகங்கள் இப்பொழுது இதற்கு ஒரு முதன்மையான களத்தை பதிவிடுகிறது. மீண்டும் வரதராஜ பெருமாள் அவர்கள் எதற்காக இலங்கைக்கு விஜயம் செய்தார், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த தேடல்கள் என்ன, இந்தியாவின் அடுத்த நகர்வுகளை கையில் எடுத்துக்கொண்டு வரதராஜ பெருமாள் அவர்கள் இலங்கைக்கு வந்திருக்கிறாரா, அதன் அடிப்படையில் தான் சுரேஷ் பிரேமச்சந்திரனை சந்தித்தாரா, இந்த கேள்விகள் பரவலாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இவைகள் எது உண்மை எது பொய் என்கின்ற விடயத்திற்கு தெளிவான விளக்கங்கள் நம்மிடம் இல்லை. ஆனால் வரதராஜ பெருமாள் அவர்கள் வந்திருக்கக்கூடிய விடயம் ஒரு பெரிய பரபரப்பு செய்தியாக இம்முறை எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான விடைகளின் பின்னணியில் செப்டம்பர் மாதம் நடைபெறப் போகின்ற ஐநா மன்றத்தின் அமர்வும் முதன்மை காட்டுகின்றது.
அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இந்த விடயங்களில் எந்தவிதமான ஆதரவுகளை எடுக்கின்றதோ அதன் அடிப்படையில்தான் இலங்கையின் நகர்வு இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இலங்கை சீனாவை மையப்படுத்திய நகர்வை எடுக்குமா அல்லது இந்தியாவை மையப்படுத்திய நகர்வை எடுக்குமா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. இந்தியாவை மையப்படுத்திய நகர்வுகள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஐநா மன்றத்தில் ஏற்படுகின்ற அழுத்தத்தை முன்னிலைப்படுத்தி இந்தியா மாகாண தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை இலங்கைக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற கருத்துகள் இப்பொழுது வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. அந்த வலுவடைந்திருக்கக்கூடிய கருத்துகளுக்கு பின்னணியில்தான் வரதராஜ பெருமாள் அவர்களுடைய இந்த வருகையும் உற்று நோக்கப்படுகிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய ஐநா மன்றத்தின் அமர்வில் என்ன விதமான மாற்றங்கள் எழுதப்பட இருக்கிறது, அதில் இலங்கை என்ன விதமான சிக்கலுக்குள் சிக்கக்கூடிய களங்களுக்குள் மாட்ட இருக்கிறது, அதனை மையப்படுத்தி இந்தியா எந்த விதமான அழுத்தங்களை கொடுப்பதற்கான களங்களை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது, இலங்கை சத்தமில்லாமல் சீனாவின் பின் தன்னுடைய கைகோர்ப்புகளை வைத்து கொண்டு பயணிக்கின்றதா, சீனாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய நிறுவனம் ஒன்று ஒட்டுமொத்தமாக இலங்கைக்குள் அனைத்து பகுதிகளிலும் விற்பனைகளை உருவாக்குவதற்கான களத்தை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதற்கான விடைகள் எப்படி அமையும்? வரதராஜ பெருமாள் அவர்கள் எதற்காக வந்திருக்கின்றார்? மாகாண தேர்தலை மையப்படுத்திய நகர்வுகளை இலங்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? தமிழர்களின் கனவுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய தலைமைகள் பிறப்பதற்கான களங்கள் இருக்கிறதா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.